Hi friends, welcome to Lee thirty three studio. வாங்க, இன்றைக்கி தேங்காய் போடாமல் ஒரு முருங்கைக்கீரை கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட முருங்கைக்கீரை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக குருமிளகு, ரெண்டு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்குங்க. இது மூழ்கிற அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே குக்கரில் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது, வெந்துரு. பாருங்கள், ஆவியில் அடங்கிருச்சு. ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பருப்பு கீரை எல்லாம். இப்போ நம்ம இதை மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா கரண்டிலையும் கூட நீங்கள் நல்லா இந்த சூட்டோட கலக்கி விட்டிங்கன்னா அப்படியே நல்லா கொல கொலன்னு ஆயிரு. இதை அப்படியே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் இதுக்கு. இப்போ நான் அதில் மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்குங்க. அது தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கு. எண்ணெய் சூடானே கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு போட்டு பொரி விட்டுங்க. அப்புறம் ரெண்டு வரமிளகா போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு ரெண்டு பல் பூண்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் வணக்கி விடுங்க. அது கூட சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பல் அதையும் பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்திக்குங்க. அப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சதை எடுத்து இது கூட சேர்த்திக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை கூட்டு கிடச்சிருச்சு. அது தேங்காயே சே சேர்க்காம. இது சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டு, நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.